போட்டி எங்களுக்கும் அண்ணா திமுகன்னு அவங்க கொண்டு போயிருக்கணும். போட்டி எங்களுக்கும் விஜய்க்குன்னு அவங்க கொண்டு போனாங்கன்னா அது திமுகவுக்கு பேரழிவு. நீங்கள் சொல்கிறது உண்மையாக இருந்தால், அது உண்மை இல்லை, உண்மையாக இருந்தால் அதை அது திமுகவுக்கு சூசைடு, தற்கொலை. யானை தலையில் மண்ணள்ளி டன் டன்னாக போட்டுக்கிற கதை.
இல்லை, ஏன்னா ஆ அதிமுகவை ஹேண்டில் பண்ணுறதை விட ஃப்யூச்சரில் விஜயை ஹேண்டில் பண்ணுறது ஈஸி.
திமுக தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குதுன்னு அர்த்தம்.
அப்போ இங்கே அதிமுக பிரச்சனை, அப்போ அதிமுகவை டவுன் பண்ணி விஜயை வளர்த்து விடுவோம், ஃப்யூச்சரில் விஜயை பார்த்துக்கலாம்.
ஆபத்துங்க. அந்த எண்ணம் அவங்களுக்கு இல்லை. விஜய் ஒரு பெரிய த்ரெட்டாக தான் அவங்களுக்கு உருவெடுத்துட்டு இருக்காரு. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, விஜயா ஸ்டாலினான்னு இருக்க வரைக்கும் ஸ்டாலினுக்கு தான் அட்வான்டேஜ், மிகப்பெரிய அட்வான்டேஜ். ஆனால் அது விஜயா உதயநிதியான்னு போச்சுன்னா கஷ்டம். இது திமுகவுக்கு என்னையும் உங்களையும் விட நல்லா தெரியும். தேர் வெரி ஷார்ப்புங்க. களம் விஜய்க்கும் திமுகவுக்கும் போகிறத அவங்க விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா களம் விஜய்க்கும் திமுகவுக்கும் போச்சுன்னா அது எப்படி மாறும்னா, விஜய்க்கும் திமுகவுக்கும் மாறாது, விஜய்க்கும் உதயநிதிக்கும் மாறும். அது சூசைடு திமுகவுக்கு. அது அவங்கள நம்மளை விட அவங்களுக்கு நல்லா தெரியும். இது அவங்கள அறியாமலே அவங்கள அறியாமலே அவங்க அச்சம் வெளிப்பட்டு விட்டது.